BHARATHA EXPRESS நேர்காணல் நிகழ்ச்சியில் ஜப்பார் அவர்களை நாம் நேரில் சந்திக்க இருக்கின்றோம். A to Z இண்டர்நேஷனல் உங்களுடைய தீராத பிரச்சனைகளை தீர்வு காண சில தினங்களில் உங்களுக்கு நிவர்த்தி பெறுவதற்காக அவர் சில கருத்துக்களை உங்களிடத்தில் கூற இருக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்கத்து. என்னுடைய பெயர் டி ஏ ஜப்பார். அனைவரும் என்னை ஏ டு ஜெட் ஜப்பார் என்று அழைப்பார்கள். நான் ஈரோட்டில் Pallipalayam E R theatre opposite A to Z international மாந்திரீக குடில் அமைத்து சில பொது சேவைகள் செய்து கொண்டிருக்கிறேன். மாந்திரீகத்தில் என்ன பொது சேவை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். இதன் மூலமாக சில பேருக்கு தீராத வியாதிகள் தீராத வியாதிகள் தீயா தீராத பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க முடியும். தீர்வு எப்படி காண்பது? அதற்கு நாங்கள் வழிமுறைகள் சொல்லுகிறோம். அப்போ ஒரு நாள்பட்ட ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவு எப்பொழுதும் இருந்து கொண்டு இருந்தால் அது வந்து யாருனால வருகிறது? ஒரு சைத்தானால் வருகிறது. அந்த சைத்தான் தான் வந்து நம்ம குடும்பத்தை பிரிக்கிறது. அந்த சைத்தான் வருவது உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த சைத்தானை எப்படி உங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவது என்பது தான் நம்மளுடைய மாந்திரிக குடிலினுடைய நோக்கம். அதே போல் வந்து நாள்பட்ட செய்வினை வருமானம் வரும். இன்று ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் பணம் கொண்டு வந்தால் நாளை காலையில் வெளியில் போகும்போது ஐந்து ரூபாய் உங்களிடம் இருக்காது. அப்போ அது என்ன வந்து அது எதனால் வருகிறது என்று நாம் வந்து முதல்ல பார்க்கணும். அப்போ என்ன, யார் நம்மளுக்கு செய்வினை செய்து வைத்திருக்கிறார்? செய்வினை என்பது சொல் என்கின்ற வினை. அந்த வினையை வந்து நாம் தீர்க்க வேண்டும். நாள்பட்ட நாள்பட்ட எத்தனை நாள், இருபத்தி ஐந்து வருடம் ஆனாலும் ஆகாத ஆன தீர்வுகளை எல்லாம் நாம் தீர்த்து வைக்கிறோம். அப்போ ஒரு தொழில் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் மனிதனுக்கு வந்து மூன்று விதமான வசியம் வேண்டும். முகவசியம், ஜனவசியம், தொழில் வசியம். இதில் ஒன்று இல்லை என்றாலும் நம்மளால் தொழில் செய்ய விட முடியாது. ஜனவசியம் என்பது என்ன? ஒரு தொழில் நாம் நிர்மாணம் நடத்துகிறோம் என்றால் அந்த இடத்தில் நம்மளை ஜனங்கள் வந்து கூட்டம் கூடினால்தான் நாம் அந்த இடத்தில் தொழில் செய்ய முடியும். அப்போ நம்மளுக்கு வந்து முகவசியம் வேணும். நம்ம கடையில் உட்கார்ந்திருந்தால் நம்ம முகவசியம் இருந்தால்தான் நாம் அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து எல்லாரும் வந்து கவர் பண்ணுவாங்க. தொழில் வசியம், நாம் செய்யக்கூடிய இடத்துல தொழில் வசியம். இதில் மூன்றில் ஒன்று இல்லை என்றாலும் நம்மளால் எந்த தொழிலும் செய்ய முடியாது. எனக்கு என்ன எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா ஏன் தொழிலில் உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுது? அதை நாங்கள் என்ன என்று பார்த்து சரி செய்கிறோம். கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தை இல்லாமை, ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நாம் தீர்வு காண்கிறோம். பில்லி, சூனியம், ஏவல், காத்து, கருப்பு, எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி தர முடியும். இதில் நாங்கள் அவரவர்கள் மதத்தின்படி செய்து தருகிறோம். ஆனாலும் நாங்கள் வந்து உங்களிடத்தில் கேட்டு உங்களுடைய க க- கணிப்புகளை செய்து நாங்கள் எல்லாம் கணித்து உங்களை பார்த்து உட்கார வைத்து பார்த்து தான் உங்களுக்கு என்ன தோஷம் இருக்கு என்று நாங்கள் செய்வோம். வந்தோமா, உங்களை பார்த்தோம், ஒரு தாயத்து போட்டோம், உங்களுக்கு நிவர்த்தி ஆகிவிட்டது என்று நாங்கள் உங்களை அனுப்ப மாட்டோம். ஐயோ, இப்படி நாங்கள் செய்ய நாங்கள் கா ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷமாக நாங்கள் செய்து எல்லாத்துக்கும் வந்து பல நன்மைகளை செய்திருக்கிறோம். பணம் குறிக்கோளாக நாங்கள் இதை செய்யவில்லை. ஏழை பணக்காரன் என்று வித்தியாசம் கிடையாது. அனைவருக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை தீர்க்கிறது தான் எங்களுடைய நோக்கம். தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் சில தினங்களில்.
BHARATHA EXPRESS நேர்காணலில் கலந்து கொண்ட ஜப்பார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.